பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்புக்கினிய சகோதரர்களே, தொழுகையின் போது சில மக்கள் வந்து மிக வேகமாக அவசரமாக நடந்து கொள்வார்கள். எந்த அளவுக்கு அவசரப்படுவார்கள் என்று சொன்னால், இமாமை முந்தக்கூடிய அளவுக்கு சிலர் என்ன செய்வார்கள், அவசரப்படுவார்கள். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமை முந்தக்கூடிய அந்த நிலைமையை வந்து மிக கடுமையாக எச்சரிக்கிறார்கள். எந்த அளவுக்கு எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதர் வந்து, ஒரு மாமூன் வந்து இமாமுக்கு பின்னால் தொழுகின்ற பொழுது இமாம் ருக்குவிலிருந்து எழும்புவதற்கு முன்னால், இமாம் சுஜூதிலிருந்து எழும்புவதற்கு முன்னால் எழும்புவாரோ, அப்படி எழும்புவருடைய தலையை அல்லாஹு தஆலா கழுதையுடைய தலையை போன்று ஆக்கிவிடுவான் என்று, நாளை மறுமையிலே அப்படி ஆக்குவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரிலே 691ஆம் இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நாங்கள் அவசரத்துக்காக இப்படி செய்வதென்பது நாளை மறுமையிலே எங்களது தலையை கழுதையுடைய தலையாக மாற்றக்கூடிய அளவுக்கு மிக மோசமான ஒரு செயல் என்பதனை நாங்கள் விளங்கி, நாங்கள் தொழுகையிலே நிதானத்தோடு, தொழுகையிலே வந்து அதாவது வந்து அமைதியாக தொழுகையை நாங்கள் அழகான முறையில் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நிதானத்தோடு, அதாவது அமைதியாக தொழுவது என்பது தொழுகையுடைய முதல் நிலை ருக்குன்களிலே ஒன்று என்பதை நாங்கள் விளங்கி அந்த தொழுகையை அழகான முறைக்கு அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய அமைப்பிலே நாங்கள் அமைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட தொழுகையாக எங்கள் அனைவரது தொழுகையுமாக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.